ஸ்டவ் மேல கடாயி, சாக்கெட்டுல சராயி, வடிவேலுன்னா துபாயி, கையை விட்டாத பாய், லோக்கல்னா லோலாயி, அப்பாவாண்ட ஆயி, மக்கமான எல்லாம் பொண்ணு மங்கமானி கலாயி. இடிகும்பா இடிகும்பா வா மச்சானி தெம்பா, இடிகும்பா இடிகும் வா மச்சானி தெம்பா. பஞ்சவர்ண பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப புடிச்ச கிளி. நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. ரெண்டு கிளாஸ் சரக்க ஊத்து, தம்பி விழுந்துட போற பார்த்து, இந்த புண்ணியர் பாட்டை கேட்டு இப்ப ஆட போற கூத்து. குடிக்காதவன் ஊருக்குள்ள யாரடா, குடிச்சு புட்டா தத்துவத்தை கேளடா. தக்காளி பழமா புழிஞ்சிட்ட என்ன, மனச மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ணு, புசுன்னு சீருற நாகினி போல கழுகா சுத்துறேண்டி உன் பின்னால. வாடி நீ வாடி என் குல்ஃபி குல்ஃபி, வாய கோணையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி.
எஸ், உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும், உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ்பெஷலியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மக்களுக்காக தான் இந்த எபிசோட்னே கூட சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு சென்னையில் கானானாலே ஒரு வேற மாதிரியான ஒரு வைப், எல்லாருக்குமே ஒரு பிடிச்சத மாதிரியான பாடல்னு கூட சொல்லலாம். ஸோ எஸ், இன்னைக்கு நம்மளுக்காக நிறைய பாட்டு பாடுறதுக்காக நம்ம கூட அட்வொகேட் கானா பாடகர் நம்மளோட செந்தில் அண்ணா தான் நம்ம கூட இருக்கார். வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
எஸ், ஆனால் இந்த எபிசோட் ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற பாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்பிலோ பாடினார்ல, என்னது I want a lie tie, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறமா ஸ்டவ் மேலே கடை, இந்த மாதிரி வந்துட்டு எல்லா பாட்டுமே ரொம்ப பிரபலமா ரொம்ப ஒரு உச்சகட்டத்துக்கு போச்சுதுன்னு கூட சொல்லலாம்.
இது
நம்ம நேர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா ஓப்பனிங்லேயே எதுனா ஒன்று.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஸ்டவ் மேலே கடையெல்லாம் ரொம்ப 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 அதிகமாக போனது.
Okay, done. Okay
அதுதான் நல்லா பாடியிருப்பார் அவர்.
ஓகே.
ஸ்டவ் மேலே கடாயி, சாக்கெட்டில் சடாயி, வடிவேலுன்னா துபாயி, கையை விட்டாத பாய், லோக்கல்னா லோலாயி, அப்பாவாண்ட ஆயி, மக்கமான எல்லாம் பொண்ணு மங்கமானி கலாயி. இடிகும்பா இடிகும்பா வா மச்சானி தெம்பா, இடிகும்பா இடிகும் வா மச்சானி தெம்பா. படுகையில் படிகாரம், இருட்டில் இடிகாரம், கதையில கடிகாரம், நான் தான் நான் தான். பல்லன்னா பார்த்தனா பட்டன்னு தூக்குனா, நம்பி வந்தாக்கா விடமாட்டேன் கவுத்துனா. ஜெய் ஜெய் ஜக்கம்மா ஆயிடுமே சிக்கம்மா, அங்காளம்மா தாயே நீ பெருக்கி போடு பாயே. அப்பாராவ் சுப்பாராவ் கரீனா கப்பூராவ், ஏரியால விற்கிறாங்க தண்ணி கேன் பராவ். சவு மேல கடாயி, சாக்கெட்டுல சடாயி, வடிவேலுன்னா துபாயி, கையை விட்டாத பாய், லோக்கல் என்ன லோலாயி, அப்பா வாண்டே ஆராயி, மட்டமான எல்லாம் பொண்ணு பங்கமா நீ கடாயி. இடிகும்பா இடிகும்பா வா மச்சா நீ தெம்பா, இடிகும்பா இடிகும் வா மச்சான் நீ தெம்பா.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் இது ரொம்ப நல்லா இருக்கும் ரெண்டு. ஆனால் இது வாசிச்சுன்னு பாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஏன்னா அதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணணும், இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
இதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணுவோம்.
அதெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் அதையும் மேனேஜ் பண்ணி வாசிக்கிறது தான் நம்மளோட என்ன சொல்ற ஒரு அனுபவம்னு சொல்கிறது.
Okay, talent. Okay
அது பண்ண ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு.
okay, done.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு சின்ன பையன் கூட ஒரு பாடியிருக்கான். அது பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப புடிச்ச கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி, மஜாவா இருக்கும் ஊழிப்பு நான் மறைச்சு போடுவேன் கூலிப்பு, தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை புடவைய கட்டி விட எப்போ என்ன விடுவே, ஆ இந்தா இந்தா ஊட்டி ஆப்பிள் ஒயினு, என் ஃபிகர் தாங்க வேர்ல்டு கிளாஸ் குயினு, பஞ்சவர்ண பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப புடிச்ச கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி, மஜாவா இருக்கும் உள்ளிப்பு நான் மறைச்சு போடுவேன் கூலிப்பு, தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை புடவைய கட்டி விட எப்போ என்ன விடுவ, இந்தா இந்தா ஊட்டி ஆப்பிள் ஒயின்னு, என் ஃபிகர் தாங்க வேர்ல்டு கிளாஸ் குயினு. அப்படி ஒரு இது. இவங்க லேட்டஸ்ட் பாட்டு இப்படி இதுன்னு கேட்டீங்க, நம்ம இவரது புண்ணியரப்பா ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த இது சரக்கு பற்றி பாடுறது.
Okay,
இவங்க வந்து ஃபிகரை பற்றி சொல்லிடுறாங்க, அவர் சரக்கை பற்றி சொல்லியிருப்பார், எல்லாமே சொல்லியிருப்பார். அவரோட சாங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாஸ் சரக்க ஊத்து, தம்பி விழுந்துட போற பார்த்து, இந்த புண்ணியர் பாட்டை கேட்டு இப்ப ஆட போற கூத்து, குடிக்காதவன் ஊருக்குள்ள யாரடா, குடிச்சு புட்டா தத்துவத்தை கேளடா, குடிக்காதவன் ஊருக்குள்ள யாரடா, அவன் குடிச்சு புட்டா தத்துவத்தை கேளடா, பித்தளை தட்டுல பீடா ஒண்ணு இருக்குது, அதை போட்டு பார்த்தா டேஸ்டா தான்ப்பா கிடக்குது, பீடாவிலே கிக்கு ஒண்ணு வச்சானே, அதை போட்டு பார்க்க அவனை இப்போ வச்சானே.
சூப்பர். அதே மாதிரி ஒரே ஒரு கேள்வி. இப்போ என்னன்னா, <clears throat> ஒரு ஒரு சிங்கர்ஸ் இருக்காங்க, ஒரு ஒரு பாட்டு ஒன்று பாடுறாங்க, பிரபலம் ஆயிடுறாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள் மெலோடி பாடுறாங்க, ஃபோக் பாடுறாங்க, கிளாசிக்கல் பாடுறாங்க.
ம்
இந்த மாதிரி வந்துட்டு மியூசிக்னு ஒரு ரேஞ்ச் ஒன்று இருக்கு, நல்லபடியாக போயிட்டே இருக்கு. பட் கானா பாட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பத்துலேருந்து இருக்கு, நம்ம ஆதி காலத்துலேருந்து இருக்கு, நிறைய பேர் பாடிட்டே இருக்காங்க, தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
ம் ம்
பட் கானா பாடகர்னு பார்க்கும்போது வந்துட்டு அவ்வளோ ஒரு மரியாதை அந்த மாதிரி இருக்கா ரெஸ்பெக்ட் இன்னும் வந்துட்டு இல்லை பார்த்துட்டே தான் ஒரு மாதிரியாக தான் பார்க்குறாங்களா?
இப்போ ரெஸ்பெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது எல்லாருக்குமே, கானாவில் பாடுறவங்களுக்கு எல்லாருக்குமே.
ஓகே
எதனாலனா இது வந்து ஒரு சிலர் கேட்க இப்போது சான்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாங்குக்கு தான் வந்து சான்ஸு, இந்த மாதிரி சாங்குக்கு வந்து சான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டம் இருந்தது. அப்போது எல்லாரோட திறமையை கொண்டு வரதுக்கு என்ன பண்ணாங்க, இப்போ படமே பார்த்தீங்கன்னா அப்போது எல்லாருமே கோட் சூட் போட்டு தான் அடிப்பாங்க, ரிச்சான காஸ்டியூம்ஸ் தான் படம் இருக்கும். அது அப்படின்னு ஆல்ரெடி என்ன ஆயிடுச்சுன்னா புதுப்பேட்டை, போக்கிரி, அட்டு, இப்போது லேட்டஸ்ட்டாக வந்த நம்ம சார்பட்டா. ஸோ இப்போ இதில் வரும்போது நிஜமான லைஃபு, நிஜத்தோட எல்லாத்தையும் சொல்லும் போது, அந்த அடித்தட்டு மக்களோட வாழ்வாதாரத்தை சொல்லும் போது, அவங்க பட்ட பிரச்சனையை கஷ்டத்தை சொல்லும் போது, ஸோ அதை ஜனங்க விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஐடியில் இருக்கிற பொண்ணு கூட வந்து பேர் மைமா பேர் அஞ்சலை படம். என் மைமா பேரு தாண்டா அஞ்சலை, நான் கபில்னு பூந்துட்டாடா நெஞ்சில, உன்னாண்ட தான் நானும் வந்து கெஞ்சல, ஆனா மாட்டிக்கின்னு தவிக்கிறேன்டி லவ்வில், தக்காளி பழமா புழிஞ்சிட்ட என்ன, மனச மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ணு, புசுன்னு சீருற நாகினி போல, கழுகா சுத்துறேண்டி உன் பின்னால, வாடி நீ வாடி என் குல்ஃபி குல்ஃபி, வாய கோணையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி, வாடி நீ வாடி என் குல்ஃபி குல்ஃபி, வாய கோணையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி, என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபில்னு பூந்து தாடா நெஞ்சில. இப்போ கேட்டிங்கன்னா இப்போ என்னாச்சு, ஐடியில் இருக்கிற பொண்ணு கூட ரொம்ப ரிச்சாகிற பொண்ணு இந்த பாட்டெல்லாம் பாடுது, ஸ்டேட்டஸாக வைக்குதுங்க, இது ரீல்ஸ் பண்ணி போடுறாங்க.
ஆமா.
அப்போது முக்கியத்துவம் இல்லை, அதுக்கு மரியாதையும் இல்லை. அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு பாடி எல்லாரும் அதை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு லெவலுக்கு எடுத்துட்டு தான் கானான்றது தெரிய ஆரம்பிச்சது. இன்னைக்கு நிறைய கானா பாடகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினியில் பாடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. இன்றைக்கி எங்கே போகலாம், அண்ணன் இரங்கல்ல பாடுறவங்களே பார்த்தா இவர் சினிமாவில் பாடுறவர், இவர் சினிமாவில் பாடுறவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து இப்போ ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கான மரியாதை கூட இப்போ அவங்களுக்கு படத்துலேயும் நடிக்க வாய்ப்பும் கிடைக்குது.
ஆமா.
புரியுதுங்களா? இந்த வாய்ப்பு எதனால் இப்போ கிடைக்குதுன்னா, இப்போ அதுக்கு வந்து அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதையும் மதிக்கிறாங்க. அப்போல்லாம் அந்த இது இல்லை, இப்போ இருக்குது. அதெல்லாம் எனக்கு ரொம்ப அது ரொம்ப
அதே மாதிரி கானா பாட்டு பாடுறவங்க வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு புள்ளிங்கன்றானுங்க.
ம்
ஏன்னா சொல்லப்போனா நம்பிக்கை தெரியல, பட் ஸ்டில் என்ன சொல்லுவாங்கன்னா நார்த் மெட்ராஸ்ல இருக்கிறவங்க, நம்ம ஏரியால இருக்கிற பசங்க தான் இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுவாங்க.
ம்
அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னா?
ஏன் அப்படி இல்லை? இசைவாணின்றவங்க ஏரியாவில் இருக்கிற பசங்களா இல்லையே, ஒரு லேடிஸ் வந்து பாடுறாங்க. அவங்க வந்து நான் சினி சாங்ஸ் பாடினவங்க தான். இன்றைக்கி அவங்க வந்து கானாவில் பாடி நல்ல பேர் எடுத்து அவங்களுக்கு நல்ல ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வச்சு ஜீ தமிழில் பாடுறாங்க, நிறைய ரெக்கார்டிங்கில் பாடுறாங்க, அதர் கண்ட்ரீஸில் போய் பாடுறாங்க, மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு போய் பாடுறாங்க. எப்படி இதெல்லாம் நார்த் மெட்ராஸ்ன்றது அவங்க சொல்கிற அவங்க வந்து ஒருத்தர் வந்து இப்படி தான் ஐடென்டிஃபை பண்ணுறதுனால அதை விட்டு வெளியே வர சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம எல்லாரையும் வெளியே வரணும்னு தானே அம்பேத்கர் வந்து மக்களை மக்களை பார்க்கணும்னு சொல்லி கொண்டு வந்தார். அதனால தானே இன்றைக்கி நாக்கு வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டு போட்டு கோட்டு போடுறோன்னா எங்களுக்கான அந்த வழியே ஏற்கனவே வகுத்துட்டு போயிட்டார். அதனால தான் நாங்கள் இன்றைக்கி வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டை போட்டு வரோம். அம்பேத்கர் பேர் சொல்கிறோன்னா எங்களுக்கு அந்த வழியை கொடுத்தாங்க, செயல்படுத்தி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம யாரையும் வந்து பர்டிகுலராக இவங்க இப்படி தான், இவங்க இப்படி தான், இவங்க இப்படி தான் சொல்ல முடியாது இல்லையா? இன்றைக்கி நான் இருக்கேன், நான் எங்கேருந்து வந்தேன்? நானும் ஒரு சாதாரண ரொம்ப மிடில் கிளாஸ், ரொம்ப லோ கிளாஸ் தான் வந்தேன். இன்னும் அட்வொகேட் ஆகிறேன். நாளைக்கு இதோட பெரிய போஸ்டிங்கோ ஒரு பொசிஷனுக்கோ போனாலும் நான் இருந்த இடத்த நான் சொல்லி தான் ஆவேன்.
நான் லாஸ்ட் டைம் என்ன சொன்னேன், நான் இப்படி கஷ்டப்பட்டேன், என் லைஃப்பில் இவ்வளோ இழப்பு இருக்குது, அதுலேயே நான் மேலே வந்திருக்கேன். இன்னி வரைக்கும் சொல்கிறேன், அங்கீகாரம் வந்து நம்ம தாங்க ஒருத்தரை பார்த்து நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தில் தாங்க இது. இவங்க இப்படி தான், இவங்க அப்படி தான். அவங்கள வந்து நார்மலாக பாருங்களேன், அவங்களும் எல்லாமே ஈக்குவலாக தெரிவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணலாம்.
ஏன்னா அது ஒரு வந்துட்டு ஒரு பிம்பமாவே இருக்குது இன்னி வரைக்கும். ஏன்னா நம்ம பழகி பார்க்காம ஒருத்தவங்களை வந்துட்டு கமெண்ட் பண்றது ரொம்பவே தப்பு. நீங்க சொன்னது மாதிரி நம்மளுக்கு தெரியும், நான் ஏன்னா நம்ம எல்லார்கிட்டயுமே பழகி இருக்கோம், நம்மளுக்கு எல்லா ஏரியாலும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன்.
கரெக்டு. ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னை பொறுத்த வரைக்கும் comparing to the high class low கிளாஸ்ல இருக்கிறவங்க கூட நம்ம பழகணும்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் ஆனாலும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்க, நம்ம கூட தான் நிற்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நம்மளுக்கு தெரியும். பட் இருந்தாலும் நம்ம ட்ரெண்டிங்காக அப்படியே பாடிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஊர் மக்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடணும்னா என்ன பாடுவீங்க?
ஊர் மக்களுக்காக ஜாலியாக வந்து எல்லா ஊர் மக்கள்லாம், ஊர் மக்களில் முக்கால்வாசி லேடிஸு.
ஒரு ஜாலியா அப்படியே ஒரு சில்லிங்கா. ஆ
அவங்க எங்கே போவாங்க அதிகமாக? கடைக்கு தான் போவாங்க. கடைக்கு போகும்போது பல காய்கறி வாங்குவாங்க, இல்லை மளிகை சாமான் வாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் ஒரு ஜாலியான ஒரு சாங் இருக்குது, அதை பார்க்கலாம்.
ஓகே.
அல்லோ எக்கா சொன்னா தப்பா சிலுக்கக்கா, என் பாட்டை கேட்டு மயங்குது பார் பாவக்கா. அல்லோ எக்கா சொன்னா தப்பா சிலுக்கக்கா, என் பாட்டை கேட்டு மயங்குது பார் முருங்கக்கா. சின்னதான சுண்டக்கா வாங்க வந்த விமலக்கா, சின்னதான விமலக்கா, சின்னதான சுண்டக்கா வாங்க வந்த விமலக்கா, விமலக்காய சைட் அடிக்குது சின்னதான சுண்டக்கா. அல்லோ எக்கா சொன்னா தப்பா சிலுக்கக்கா, என் பாட்டை கேட்டு மயங்குது பாவக்கா. குண்டு மூஞ்சி பூசணிக்கா வாங்க வந்த முருங்கக்கா, குண்டு மூஞ்சி பூசணிக்கா வாங்க வந்த முருங்கக்கா, முருங்கைக்காய சைட் அடிக்குது குண்டு மூஞ்சி பூசணிக்கா, முருங்கைக்காய சைட் அடிக்குது குண்டு மூஞ்சி பூசணிக்கா. அல்லோ எக்கா சொன்னா தப்பா சிலுக்கக்கா, என் பாட்டை கேட்டு மயங்குது பாவக்கா. அல்லோ எக்கா சொன்னா தப்பா சிலுக்கக்கா, என் பாட்டை கேட்டு மயங்குது பாவக்கா. குள்ளமான கத்திரிக்கா, குள்ளமான கத்திரிக்கா, பீன்ஸு போல பீன்ஸக்கா, குள்ளமான கத்திரிக்கா, விரலு போல பீன்ஸக்கா, பீன்ஸை பார்த்து சைட் அடிக்குது குள்ளமான கத்திரிக்கா. அல்லோ எக்கா சொன்னாத பாசிருக்கக்கா, என் பாட்டை கேட்டு மயங்குது பாவக்கா, என் பாட்டை கேட்டு மயங்குது பாவக்கா.
கடைசியா வந்துட்டு நம்ம தம்பி இருக்கான்ல, தம்பி உங்களை கேட்டுட்டே இருந்தான், எங்கடா அந்த அண்ணன், எங்க அந்த அண்ணன் ரொம்ப நல்லா பாடினார், நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப கேட்டுட்டு இருந்தான்.
ஆமா ஆமா, சொல்லிட்டு இருந்தீங்க.
இப்போ தம்பிக்காக ஒரு பாட்டு.
ம். தம்பிக்காக ஒரு பாட்டுன்னா தம்பி கிண்டல் பண்ண போய் பார்க்கலாம், ஏன்னா வீடியோ மேன்ல அவரு.
ஓகே.
உனக்கு கொடுத்த லிமிட்டை நீயும் தாண்டியே தம்பி, வீடியோ காலில் ஓட்டி நிற்கிற ஆண்டியே, உனக்கு கொடுத்த லிமிட்டை நீயும் தாண்டியே எப்பா, வீடியோ காலில் ஓட்டி நிற்கிற ஆண்டியே.
அவரை கிண்டல் பண்ண சொல்ல, ஜஸ்ட் ஃபன்னுக்காக பண்ணேன்.
ஃபன்னுக்காக.
இது நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கோம் சார், அதுக்காக. ஆனால் தம்பி வந்து உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப என்னோட ஃபேனாக இருந்தாருன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். தம்பிக்கு என்ன பண்ணேன்னா நட்பாகவே பாடிடலாம் அவருக்கு.
சூப்பர் நைஸ். பாடுங்க.
நட்புன்னா, இந்த நட்பை போல நானும் ஒரு இடத்திலும் பார்க்கல, என்னை பார்த்ததுமே நேசிக்கும் தம்பிக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல, இப்படிப்பட்ட தம்பியை நானும் முகம் கொடுத்து கூட பேசல, அன்பாக அழைப்பாரு தம்பி என்னையும், எங்கேயும் விட்டு கொடுத்து பேசுனதில்ல தம்பி என்னையும், இனிமேலும் மறக்க மாட்டேன் உன்னப்பா, பேன் இண்டியா வாய்ப்பு கொடுத்து பாட வச்சது என்னப்பா. தம்பிக்கு தான்.
சூப்பர்ண்ணா, நைஸ் நைஸ் நைஸ்ண்ணா, நன்றிண்ணா. இந்த எபிசோட நம்மளுக்காக வந்துட்டு ஃபுல்லாக மகிழ்ச்சியாக ஜாலியாக அப்படியே வந்துட்டு ஜிந்தானா ஜில்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பண்ணீங்க. அதே மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நார்த் மெட்ராஸை பற்றி, அதே மாதிரி நம்ம கொஞ்சம் அடிமட்டம் மக்களை பற்றி எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, என்னெல்லாம் பேசிக்கிறாங்க. ஸோ இதுக்கும் வந்துட்டு நிறைய ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க. ஏன்னா வந்துட்டு சொன்னீங்கல்ல, எப்போவுமே நம்ம பார்க்குற பார்வையில தான் வந்துட்டு ஒரு இடமே நம்மளுக்கு தெரியும். Beauty lies in the eyes of the பியோல்டர்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
ஸோ பார்க்குற பார்வை நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லபடியாக இருக்கும்.
நல்லாவே இருக்கும்.
உங்களுக்கும் எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். அதே மாதிரி மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்ண்ணா.